வணக்கம். ஒரு நாள் ஏ வி எம் நிர்வாகம் பேரறிஞர் அண்ணா அவரிடத்திலே வந்து ஓரிரவு நாடகத்தை திரைக்கதை வசனமாக எங்களுக்கு எழுதி தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். அண்ணாவும் அதற்கு உடன்பட்டார். குறிப்பிட்ட நாளில் அவர்களுடைய அறையான பத்தாவது நம்பர் அறையை அண்ணாவுக்கு ஒதுக்கி இருக்கிறார். அண்ணாவும் பத்தாம் நம்பர் அறைக்கு வந்தாகிவிட்டது. இரவு உணவு நாம் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணட்டுமா என்று ஏவிஎம் நிறுவனத்தார் கேட்கக்கூடிய நேரத்தில் அவரிடத்தில் பேரறிஞர் அண்ணா சொல்லி இருக்கிறார், வேண்டாம் வேண்டாம், ஒரு சொம்பு தண்ணீரும் ஒரு குவளையும் வெத்தலை பாக்கு புகையிலையும் நான் உட்கார்வதற்கு பாயும் எழுதுவதற்கு பலகையும் எனக்கு கொடுத்தால் போதும் என்று சொல்லியிருக்கிறார். அதையெல்லாம் ஏற்பாடு பண்ணிவிட்டு ஏவிஎம் நிறுவனத்தார் அண்ணாவோடு உட்காரும் போது அண்ணா சொல்லியிருக்கிறார், வேண்டாம், நீங்கள் யாரும் என்னோடு இரவில் இங்கு தங்க வேண்டாம், நீங்கள் சென்று விடுங்கள், மறுநாள் காலையில் வாருங்கள், வரும்போது சற்று காலதாமதமாக வாருங்கள், நான் சற்று காலதாமதமாகத்தான் விழிப்பேன் என்று பேரறிஞர் அண்ணா சொல்லியிருக்கிறார். அப்போது இவர்களுக்கு உள்ள என்ன ஐயப்பாடு என்று சொன்னால், ஓர் இரவுக்குள்ளேயே எவ்வாறு எழுத முடியும், காலையில் வாருங்கள் நான் எழுதி தருகிறேன் என்று அண்ணா சொல்லுகிறாரே என்ற ஐயத்தோடு இவர்கள் போகிறார். மறுநாள் காலையில் அவர்கள் வந்தாகிவிட்டது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் எழுதியதை தூக்கி அவர் கையிலே கொடுக்கிறார். எத்தனை பக்கம் தெரியுமா? சற்றொப்ப முன்னூறு பக்கங்கள். அதை வாங்கி கையிலே வாங்கிய உடனே அவர்களுக்கெல்லாம் மெய் சிலிர்த்து போய்விட்டதாம். ஓரிரவு நாடகத்தை ஒரு இரவுக்குள்ளேயே திரை திரைக்கதை வசனமாக மாற்றி எழுதப்பட்டு இருப்பது இது ஒரு சாதாரணமாக நிகழ்வா என்று அவர்கள் அந்த மெய்சிலுத்த உணர்வோடு அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அண்ணாவை பற்றி ஏவிஎம் நிறுவனம் பதிவு செய்யும் போது இதை ஆச்சரியத்தோடு பதிவு செய்திருக்கிறார். நன்றி, வணக்கம்.